இப்போ பார்த்தீங்கன்னா Bigg Boss season seven லைவ்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பணப்பெட்டி இன்றைக்கி நைட் வைக்க போகிறாங்க போல இருக்குது. அந்த பணப்பெட்டியை யார் எடுக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இருக்கிறவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. பட் அங்கே vichitra என்ன பண்ணுறாங்கன்னா, கண்டிப்பாக வந்து அர்ச்சனா தான் வர வாய்ப்பு இருக்குன்ட்டு Poornima சொல்லும்போது, இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லை, அதெல்லாம் வரமாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டு Poornima Maya லாம் கெஸ் பண்ணுறாங்க, இல்லை நிச்சயமாக வந்து அர்ச்சனாவுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது, ஏன்னா நிறைய ஓட்டுக்கள் வெளியில் இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ வந்தவங்களும் அதை தான் சொல்லியிருக்கிறாங்க. அவள் ஃபேன் பேஸும் நிறையா இருக்குது. ஸோ டைட்டில் வின் பண்ணுறது நிச்சயமாக அர்ச்சனா இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நாங்கள் வந்து பணப்பெட்டி எடுக்கிற பணப்பெட்டியை தான் எடுக்க போகிறோம், நாங்கள் போயிட்டு பின்ன வெளியில் கூட போயிட்டு பிரிச்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது இவங்க என்ன சொல்கிறாங்க, நானும் வரேன் என்னையும் சேர்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பக்கம் dinesh என்ன பண்ணுறாருன்னா, அவர் வந்து பணப்பெட்டி எடுக்க பிளான் பண்ணல. அவர் சொல்கிறார், எப்படியும் vichitra வை பணப்பெட்டியை எடுத்து எடுக்க வச்சு அனுப்பிடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஏன்னா அவங்க வைராக்கியம் அது இதுன்ட்டு பேசிகிட்டு இருந்தாங்கல்ல, பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு. பணப்பெட்டி எடுத்துகிட்டு போகிறாங்களா இல்லை வைராக்கியமாக உட்காந்துட்டு டைட்டில் தான் வேணும்ன்ட்டு உட்காந்துருக்காங்களா பார்க்கலாம். ஒரு கால் பணப்பெட்டி எடுத்துகிட்டு போனாங்கன்னா நம்ம கேட்போம், இதான் உங்களுடைய வைராக்கியமா அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்லிட்டு அங்கே பேசிகிட்டு இருக்கிறாரு. அங்கேயும் அதான் சொல்கிறாங்க, பணப்பெட்டி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ பேர் இருக்கிறதால நிச்சயமாகவே ரெண்டு பணப்பெட்டி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மீதி இருக்கிறவங்கள இப்போ மிட்வீக் எவிக்ஷனில் வெளியேற்றுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ ஓட்டிங் அனாலிசிஸில் பார்த்தீங்கன்னா Poornima ரொம்ப லீஸ்டில் இருக்கிறாங்க கீழே. அப்படின்னும் போது Poornima வை மிட்வீக் எவிக்ஷனில் வெளியேற்றுறதுக்கு அதிக அளவு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு முன்னாடியே பணப்பெட்டி ஏதாவது வந்துருச்சுன்னா இவங்க எடுத்துகிட்டு போடுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது இருக்குது. அதனால் பொறுத்திருந்து பார்க்கலாம். பணப்பெட்டி எடுக்கிறதுக்காக தான் இப்போ ப அர்ச்சனா, dinesh, விஷ்ணு, mani தவிர்த்துட்டு மற்ற மற்றவங்க வந்து யோசிக்கிறது பணப்பெட்டியை எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. வெளிப்படையாகவே சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் பணப்பெட்டியை எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வேற இந்த அம்மா vichitra வந்து என்னையும் கூட்டு சேர்த்துக்கோங்க உங்கள் கூட, நம்ம ஷேர் பண்ணி எடுத்துக்கிடலாம் வெளியில் போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ட்டு தெரியல. எல்லாருமே டைட்டில் வின் பண்ணிட முடியாது, அதனால் பொறுத்திருந்து பார்க்கலாம். டைட்டில் வின் பண்ணுறதுக்கு போராட போகிறாங்களா இல்லை பணப்பெட்டி எடுக்கிறதுலே குறியாக இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. Bigg Boss season seven.